ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கார்லிக் பன்னீர் பட்டர் நான் தாங்க செய்ய போகிறோம். நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லேயே இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இது குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப வந்து ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றத விட டேஸ்டியாக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையானது என்னென்னா ஈஸ்ட் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூனு, நான் ஒரு ரெண்டு கப்பு மைதா எடுத்திருக்கேன். அதுலேயும் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் போட்டு பால் ஊற்றி இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா நல்லா நுரைச்சிக்குங்க. மைதா மாவு பார்த்திங்கன்னா ரெண்டு கப் எடுத்திருக்கேன் நான். எடுத்து இதில் சால்ட்டு போட்டு நமக்கு தேவையான அளவு தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதையும் கொஞ்சம் நல்லா பார்த்திங்கன்னா மொது மொதுன்னு வந்துருச்சு நல்லா. இதோட போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம ஈஸ்ட்டு இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க நீங்கள். அது இருக்கவும் நான் போட்டுக்கிட்டேன். அது நல்லா சாஃப்ட்னஸ் நமக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லேயே கிடைக்கும், நல்லாயிருக்கும். இந்த நான் பண்ணுறப்ப இந்த ஈஸ்ட் போடுறப்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக நம்ம வந்து வெண்ணெய் உருக்கி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டும் இருக்கும்னு வச்சுக்கோங்க, சாஃப்ட்டும் நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி ஊற்றி நம்ம வந்து பதமாக பிசைஞ்சிக்கலாம். இதை பிசைஞ்சிட்டு ஒரு ஒன் ஹவர் கிட்டத்தட்ட நம்ம வந்து இதை ஊற வச்சுட்டு சைடில் பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா அது கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு இப்போயே உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு பிசைஞ்சிக்கலாங்க. பிசைஞ்சிட்டு ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து வெண்ணெய் கொஞ்சம் தடவிட்டு ஒரு கிளாத் போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அடுத்து சைடிஷ் இதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக ஆஃப் அன் ஹவர்லேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையே. இதுக்கு பார்த்திங்கனாக்கா ஒரு சட்டி தான் நான் வச்சுக்கிட்டேன். வெண்ணெய் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ண ஒரு நாலு அஞ்சு பேர்த்துக்குள்ள மாதிரி கட் பண்ணி தக்காளி ஒரு மூணு தக்காளி போட்டுட்டு பன்னீரை நான் கட் பண்ணி ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு சைடில் ஊற போட்டிருக்கேங்க. அதை ஒரு இதில் ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்து முந்திரி பருப்பையும் அதையும் ஒன்றா மிக்சியில் போட்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். பேஸ்ட்டு ரெடி பண்ணி நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு இந்த வெங்காயம் தக்காளி பட்டை கிராம்பு இதெல்லாம் அதையும் அரைச்சி இந்த இதோட வெண்ணெய் போட்டு பட்டை கிராம்பெல்லாம் போட்டுட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டெல்லாம் போட்டுட்டு இதில் வந்து கஸ்தூரி மேத்தி இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் போடலை, இல்லைன்ட்டு நான் போடலை, இருந்தால் ரொம்ப டேஸ்ட் இருக்கும். ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. இதில் இப்போ தேன் இருந்தால் தேன் விட்டுக்கோங்க, ஏதோ ஒன்று விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா மாவு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதையே நல்லா உருண்டை மாதிரி தட்டி தட்டி நம்ம வந்து வேக வச்சு எடுத்தோம்னா கூட ப்ரெட்டு மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்படியும் பண்ணிக்கலான்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ பார்த்திங்கனாக்கா நம்ம நான் கார்லிக் நான் நான் வந்து பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது பல் சைடில் தட்டி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி உருண்டையாக நம்ம உருட்டி உருட்டி வச்சுக்கணும். கையில் கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். தட்டிட்டு நான் வந்து ஹார்லிக் வந்து பார்த்திங்கன்னா இடிக்கல்ல நல்லா இடித்து சைடில் மல்லித்தழை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இப்படி நம்ம பண்ணுறதுனால நல்ல டேஸ்ட் இருக்கும். இதில் இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்ப டேஸ்ட் இருக்கும். நல்லா ஹார்லிக் போட்டு பண்ணுறதுனால ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். இதுலேயே பார்த்திங்கன்னா எள்ளும் ஒரு சைடில் நான் வந்து வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். கருஞ்சீரகம் நீங்கள் வச்சுக்கிறதுனா கூட வச்சுக்கலாம். நான் ஒரு சில சமயம் கருஞ்சீரகம் போட்டும் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தோசை தவாவில் வந்து நம்ம வெண்ணெய் தடவிட்டு இந்த ஹார்லிக் இதை ஒரு சைட்லேயும் நம்ம எள் கருப்பு எள் போட்டதையும் போட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் போட்டு நல்லா தடவிக்கலாம். தடவிட்டு நல்லா வெண்ணெய் கொஞ்சம் மேலே நல்லா தடவிடணுங்க. அந்த இது பச்சை ஸ்மெல்லு போயிடுங்கிறதுக்காக நல்லா திருப்பி திருப்பி ரெண்டு ட்ரிப்பு போட்டோம்னாவே போதும், நல்லா சாஃப்டாக வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். நல்லாயிருக்கும், ரெண்டும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இது மேலே வேணும்னா நீங்கள் பட்டர் தடவிக்கணுன்னா தடவிக்கலாம். நான் அதிலே போட்டு எடுத்ததுனால தடவலை. நான் இப்படியே போட்டு ஒரு நாலஞ்சு இது நான் எடுத்துக்கிட்டேங்க. ரொம்ப ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையே இருக்கும், நல்லா வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் ஹார்லிக் பண்ணுறதுனால. நான் இப்படியும் இப்படியும் நான் சில சமயம் செஞ்சு கொடுப்பேன் குழந்தைங்களுக்கு. ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம் நான் பட்டர் பன்னீர் பட்டர் மசாலா. இது வந்து வித்தியாசமாக நான் ஹார்லிக்கில் பண்ணதுனால நான் வீடியோ எடுத்தேங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. நாங்கள் செஞ்சுருந்தோம், ரொம்ப சாஃப்டாக ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அந்த ஃபீலிங் இருந்துச்சுங்க. குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது அந்த பன்னீர் பட்டர் மசாலாவோட. இதில் வந்து நம்ம வெஜ்ஜு கறியும் செஞ்சு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துக்குங்க. Thank you.